வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது முஅம்மர் கடாபி அவர்களின் வாழ்க்கை வரலாறு. நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக ஆப்பிரிக்க கண்டத்தில் பரப்பளவில் நான்காவது இடத்தை பெற்றுள்ள லிபிய நாட்டில் மது என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. பொது இடங்களில் பெண்களுடன் ஆண்கள் யாரும் பேசுவதை கூட பார்க்க முடியாது. அருவருப்பான நடன களியாட்டங்கள் நடக்கும் கிளப்புகளும் கிடையாது. இப்படி ஒரு கட்டுப்பாடு மிகுந்த தேசமாக இருந்த லிபியாவில் ஒரே ஒரு குறைதான், அதாவது யாருக்கும் சுதந்திரம் என்பது கிடையாது. ஆட்சியாளர்களிடம் எதிர்த்து நியாயம் கேட்டால் அப்புறம் நீங்கள் சிறைக்குள் கம்பி எண்ண வேண்டியதுதான். சில சமயம் அங்கேயே காவலர்களின் துப்பாக்கி குண்டுகள் உங்களை சவமாக்கவும் செய்யலாம். பம்மர் கடாபியின் ஆட்சியில்தான் இப்படியாக இருந்தது லிபியா. யார் இந்த கடாபி? சிர்தே என்னும் நகரில் நாடோடி இனத்தைச் சேர்ந்த ஒரு தம்பதியினருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மகனாக பிறந்தவர் இவர். இவரது முழு பெயர் மம்மர் அபுமின்யர் அல் கடாபி. இவர் பள்ளியில் படித்து கொண்டிருந்த போது அருகிலுள்ள எகிப்து நாட்டில் பெரும் புரட்சி ஏற்பட்டு நாசர் அதிபரானார். அவரது செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்ட கடாபி அவரையே தனது ரோல் மாடலாகவும் ஏற்றுக்கொள்ள தொடங்கினார். லிபிய தேசம் அப்போது இத்தாலி தேசத்தின் அடிமையாக இருந்தது. இதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இத்தாலி நாட்டின் ஆட்சியாளர்களுக்கு எதிராக அங்கு நிகழ்ந்த புரட்சியில் கடாபி பங்கேற்றதுதான் அவரது முதல் அரசியல் பிரவேசமாக அமைந்தது. ஐரோப்பாவில் மேல் படிப்பினை முடித்த கடாபி பின்னர் இராணுவத்தில் சேர்ந்தார். அப்போது லிபியாவை இட்ரிஸ் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவருக்கு உடல் நலம் சரியில்லாமல் போனதால் சிகிச்சைக்காக துருக்கி நாட்டிற்கு சென்றிருந்தார். மன்னரின் மருமகன் தற்காலிக ஆட்சி பொறுப்பை ஏற்றிருந்தார். கடாபிக்கு அது தக்க சமயமாக தோன்றியது.
ஒரு இரத்தம் சிந்தா அதிரடி புரட்சி மூலம் ஆட்சியை கைப்பற்றினார். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி. ஏற்கனவே மேலை நாடுகளின் மீது கடும் பகை கொண்டிருந்த அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து இராணுவ வீரர்களுக்கு லிபியாவில் தடை விதித்தார். அதாவது தொண்ணூறு சதவீதம் அளவிற்கு சஹாரா பாலைவனம் ஆக்கிரமித்திருந்த லிபியாவில் மீதமுள்ள இடம் மட்டுமே மனிதர்களின் வசிப்பிடமாக இருந்து வந்தது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வாக்கில் இங்கு பெட்ரோல் வளம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை அடுத்து அமெரிக்க மற்றும் இங்கிலாந்து அரசுகள் அங்குள்ள பெட்ரோல் வளத்தை தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டன. இதனை மன்னர் இட்ரிஸும் கண்டு கொள்ளாமல் இருந்தார். ஆனால் லிபிய மக்களிடையே இதற்கு கடும் எதிர்ப்பு இருந்தது. இது போன்ற ஒரு தருணத்தில் கடாபி புரட்சி செய்து ஆட்சியை கைப்பற்றியதும் தங்களுக்கு உற்சாகமான விடிவு காலம் பிறந்துவிட்டதாக அந்த மக்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அவர் மேலை நாடுகளுக்கு எதிராக செயல்படத் தொடங்கியதும் மக்கள் மேலும் சந்தோஷம் அடைந்தனர். இத்தாலி தேசத்தவர்கள் சுமார் முப்பது ஆயிரம் பேர் லிபிய குடியுரிமை பெற்று அங்கு வசித்து வந்தார்கள். அவர்கள் அனைவரையும் இத்தாலிக்கே திருப்பிச் செல்லுமாறு துரத்தியடித்தார் கடாபி. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்திற்கு இடையே ஆன பிரச்சனையில் பாலஸ்தீனியர்களுக்கு தனது ஆதரவை பகிரங்கமாக அறிவித்ததோடு அவர்களுக்கு ஏராளமான நிதி உதவியையும் அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் இவ்விரு தேசங்களும் இடையே ஏற்பட்ட அமைதி ஒப்பந்தத்தை கடாபி கடுமையாக எதிர்த்தார். கடாபியின் எதிர்ப்பால் கோபமடைந்த மேலை நாடுகள் லிபியாவை தாழ்த்தப்பட்ட பகுதி என்று அழைத்து தீண்டாமையை கடைபிடித்தன. அணு ஆயுதங்களை தயாரிப்பதில் அவர் தீவிரம் காட்டத் தொடங்கியது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளை அதிர்ச்சியடையச் செய்தது. இதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஐக்கிய நாடுகளின் சபை லிபியா மீது பொருளாதார தடை விதித்தது.
இதன் காரணமாக தனது அணு ஆயுத திட்டத்தை கைவிடுவதாக அறிவித்தார் கடாபி. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பொருளாதார தடை விலக்கிக் கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஒரு நாள் அமெரிக்க விமானம் ஒன்று இருநூற்றி நாற்பத்தி மூன்று பயணிகள் மற்றும் பதினாறு ஊழியர்களுடன் அயர்லாந்து வான்பரப்பில் வழக்கம் போல உற்சாகத்துடன் பயணித்து கொண்டிருந்தது. அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக திடீரென்று குண்டு ஒன்று விமானத்திற்குள் வெடித்தது. விமானம் மொத்தமும் தீப்பற்றி எரிந்து கருகியவாறு அயர்லாந்து நாட்டின் ஒரு கிராமத்தில் விழுந்தது. அதனால் அங்கிருந்த மக்களும் இந்த விபத்தில் சிக்க நேர்ந்தது. இந்த விபத்தில் உயிர் இழந்தவர்களின் எண்ணிக்கை மொத்தம் இருநூற்றி எழுபது. இது உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியது. அமெரிக்கா கடும் அதிர்ச்சியும் கோபமும் அடைந்தது. குண்டு வெடிப்பிற்கு காரணமானவர்களை வலை வீசி தேடியது. அப்போதுதான் ஒரு உண்மை கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது விமானத்தில் வெடிகுண்டு வைத்தவர்கள் லிபியாவை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்தது. அதன் பின்னர் இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் கிடைத்தது. அதற்கு தூண்டுகோலாக விளங்கியவர் லிபிய அதிபர் கடாபி என்பது. இந்த கோர விபத்திற்கு காரணமான கடாபியின் மீது அதன் பின்னர் அமெரிக்கா ஜென்ம பகையை வளர்த்து கொண்டது. இந்த சம்பவத்திற்கு பிறகு கடாபியை கவிழ்ப்பதில் அமெரிக்கா முனைந்து திட்டம் தீட்ட துவங்கியது என்பதே உண்மை. அதன் பின்னர் அணு ஆயுத தயாரிப்பில் லிபியா அக்கறை காண்பித்ததும் அந்த கோப கனலுக்கு மேலும் எண்ணெய் வார்த்தது போல ஆகிவிட்டது. லிபியாவில் பிரம்மாண்டமான விழா ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய கடாபி மன்னர்களுக்கு எல்லாம் மன்னர் என்று தன்னை அழைக்குமாறு தன் நாட்டு மக்களுக்கு ஆணையிட்டார். நாடோடி பரம்பர பரம்பரையில் பிறந்த ஒருவர் இவ்வாறு தன்னை மன்னராக முடிசூட்டி கொண்டதை ஏற்றுக்கொள்ள மேலை நாடுகள் தயாராக இல்லை. மேலும் கடாபியின் இந்த செயல் அவர்களுக்கு ஆத்திரத்தை வரவழைத்தது என்பதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆங்கில மொழி பேசும் மேலை நாடுகளின் மீது அடங்காத கோபம் கொண்டிருந்த கடாபி உலகம் முழுவதும் அரசாட்சி செய்து கொண்டிருக்கும் ஆங்கில நாட்காட்டியை தனது நாட்டில் தடை செய்தார். அத்துடன் புதிய நாட்காட்டி முறையை முறையையும் தனது மக்களுக்கு உருவாக்கி கொடுத்தார். அமெரிக்கா மீது மிகுந்த வெறுப்பு கொண்டிருந்த அவர் ஒரு முறை, அமெரிக்கா உலகின் அழிவு சக்தி, அவர்கள் என்னை திட்டுவது எனக்கு மகிழ்ச்சியாகவே உள்ளது. மாறாக அவர்கள் என்னை பாராட்டினால்தான் நான் அதற்காக வெட்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ்ஷின் அமைச்சவர் அமைச்சரவையில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் காண்டலீனா ரைஸ் என்ற பெண்மணி. கருப்பர் இனத்தைச் சேர்ந்த இவர் ஆப்பிரிக்க வம்சாவழியும் கூட. இவர் ஒருமுறை லிபியாவிற்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டிருந்த போது அவரை காதலிப்பதாக கூறி அசடு வழிந்தார் கடாபி. அறுபது வயதை கடந்த லிபிய சர்வாதிகாரி இவ்வாறு நடந்து கொண்டது உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஐக்கிய நாடுகள் சபையில் உலக தலைவர்கள் சங்கமித்த ஒரு மாநாட்டின் போது அத்தனை தலைவர்களும் உரையாற்றினார்கள். ஒவ்வொருவருக்கும் இத்தனை நிமிடங்களில் தங்கள் உரையை முடித்துக்கொள்ள வேண்டும் என்ற காலக்கெடுவும் விதிக்கப்பட்டு இருந்தது. அதுபோல கடாபிக்கும் பதினைந்து நிமிடங்கள் பேச அனுமதி வழங்கப்பட்டு இருந்தது. ஆனால் சட்ட நெறிமுறைகளை பற்றி கவலைப்படாத அவரது இயல்பான சுபாவம் காரணமாக மன்னர்களுக்கு மன்னராக தன்னை பெருமைப்பட எண்ணிக்கொண்டிருந்த அவர் காலக்கெடுவை குப்பை கூடையில் எறிந்துவிட்டு பேசிக்கொண்டே இருந்தார். அப்படி அவர் உரையாற்றியது சுமார் நூறு நிமிடங்கள். அவையில் இருந்த உலகத் தலைவர்கள் பலரும் இதனால் பெரும் கடுப்பிற்கு ஆளாகினர். தன்னை மிகப்பெரிய தத்துவ ஞானியாகவும் அறிவின் சிகரமாகவும் அவர் நினைத்து கொண்டிருந்தார். தனது தத்துவத்தையெல்லாம் திரட்டி த கிரீன் புக் என்னும் புத்தகத்தையும் வெளியிட்டார். லிபியாவில் கடாபியும் அவரது குடும்ப உறுப்பினர்களும் மட்டுமே முதல் தரமான குடிமக்களாக கருதப்பட்டனர். நாட்டின் அனைத்து வசதி வாய்ப்புகளும் சலுகைகளும் இவர்களுக்கே கிடைத்து வரும்படி நிர்வாக அமைப்புகள் செயல்பட்டன.
கடாபியின் சொந்த ஊரான சிர்தே அருகிலுள்ள அபு ஹதி என்ற ஊரில் கேரளாவின் காசர்கோடு பகுதியைச் சேர்ந்த டாக்டர் முண்டால் அப்துல்லா என்பவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கடாபி அரசு மருத்துவமனை நடத்த அனுமதி அளித்திருந்தது. முண்டாலுடன் சேர்ந்து பதினாறு டாக்டர்கள் அங்கு பணியாற்றி வந்தனர். டாக்டர் முண்டால் கடாபியுடன் பழகியதையும் அங்கு நடந்த சம்பவத்தையும் விரிவாக கூறியுள்ளார். அந்த மருத்துவமனைக்கு ஒரு முறை கடாபி திடீரென்று வருகை தந்தார். அப்போது அவருக்கு தீராத தலைவலி இருந்து வருவதாகவும் இதற்கு நல்ல மருந்து தருமாறும் கேட்டுக்கொண்டார். உடனே நான் ஆஸ்பிரின் மாத்திரையை பரிந்துரை செய்தேன். அதனை சாப்பிட்டதும் அவரது தலைவலி பூரண குணமடைந்துவிட்டது. இதனால் சந்தோஷம் தாங்க முடியாத கடாபி, ஒரு இந்தியர் என் தீராத தலைவலியை தீர்த்து விட்டார் என்று மகிழ்ச்சி பட கூறினார். அத்துடன் நில்லாமல் அவரது அரண்மனைக்கு என்னை வரவழைத்து விருந்தும் அளித்தார். அப்போது கடாபியிடம் நான் ஒரு நாட்டின் அதிபர் என்ற கர்வம் எதுவும் இல்லாமல் டீ, பிஸ்கெட் போன்றவற்றை அவரே எடுத்து வந்து எனக்கு பரிமாறினார். அவர் எங்கள் மருத்துவமனைக்கு திடீரென்று முன்னறிவிப்பு எதுவும் இல்லாமல் வருவார், சிகிச்சை பெற்றும் செல்வார். அவருக்கு எதிரிகள் அதிகம் என்பதால் தனது பாதுகாப்பு பற்றிய பய உணர்வு உடனேயே எப்போதும் வாழ்ந்து வந்தார். அவருக்கு எதிரிகளை அவரேதான் உருவாக்கி கொண்டார் என்றே கூற வேண்டும். ஒரு முறை அங்குள்ள பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்கள் சிலர் கடாபிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தனர். உடனே தனது இராணுவத்தை அனுப்பி போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் அனைவரையும் பல்கலைக்கழக வளாகத்திலேயே தூக்கில் தொங்கவிடுமாறு ஆணையிட்டார். அத்துடன் அவர்களின் உடல்கள் ஐந்து நாட்கள் வரையும் அகற்றப்படாமல் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்றும் அது மற்ற மாணவர்களுக்கு எல்லாம் ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்றும் அவர் கூறினார். அப்படியே அந்த மாணவர்களும் தூக்கிலிடப்பட்டனர். இது போன்று கடுமையான நடவடிக்கைகளை கடாபி மேற்கொண்டதால் அவருடனான தொடர்புகளை அதன் பின்னர் நான் மெல்ல மெல்ல குறைத்து கொண்டேன் என்று தெரிவித்தார் டாக்டர் முண்டால். இது போன்று எத்தனை எத்தனை சம்பவங்கள், சோக காட்சிகள், திடுக்கிடும் நிகழ்வுகளை கடாபி நடத்தியிருப்பார் என்பதை கொஞ்சம் மனக்கண்ணில் கொண்டு வந்து பாருங்கள். லிபியாவின் மிகப்பெரிய சொத்தாகவும் வருமானத்தை அள்ளி கொட்டுவதாகவும் இருப்பது எண்ணெய் வளம். இங்குள்ள எண்ணெய் முதல் தரமானது. இங்கு கிடைக்கும் எண்ணெய் சுத்திகரிக்க குறைந்த அளவு செலவே பிடித்தது. இதன் காரணமாக தான் மேலை நாடுகள் லிபியா மீது ஒரு கண்ணை எப்போதும் பதித்து கொண்டிருந்தன என்பதும் உண்மை. ஆனால் கடாபியோ இங்குள்ள எண்ணெய் வளத்தை தனியார்கள் யாருக்கும் தாரை வார்க்காமல் அரசின் வசமே வைத்து கொண்டார். அரசு என்பது அந்த நாட்டை பொறுத்தமட்டில் அதிபர் கடாபி என்பதால் அதன் மொத்த வருமானமும் அவரையே சென்றடைந்தது. அவராக மனது வைத்து அந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்தால் மட்டுமே உண்டு என்ற நிலையும் நிலவியது. எகிப்து நாட்டில் அந்த நாட்டு சர்வாதிகாரிக்கு எதிராக மக்கள் அகிம்சை வழியில் திரண்டு எழுந்து போராடியது உலகம் முழுவதும் மக்களை விழிப்படையச் செய்தது. அப்படியேதான் லிபிய மக்களையும் அது உசுப்பிவிட்டது. அவர்களும் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட வேகம் கொண்டு கடாபிக்கு எதிராக ஒன்று திரண்டார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் அகிம்சை என்னும் ஆயுதத்திற்கு பதிலாக துப்பாக்கியை கையில் எடுத்தனர். இதுதான் வித்தியாசம். கடாபிக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சி படை உருவாகி அங்கு உள்நாட்டு போர் வெடித்தது. இதனை பார்த்து கொண்டிருந்த மேலை நாடுகள் உஷாராகின. தங்களின் விரோதி கடாபியை ஒழித்து கட்டுவதற்கும் லிபியாவின் எண்ணெய் வளத்தை சுரண்டுவதற்கும் இதுதான் நல்ல சந்தர்ப்பம் என்பதை மேலை நாடுகள் புரிந்து கொண்டன. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இந்த அரிய சந்தர்ப்பத்திற்காகத்தானே இத்தனை காலமும் காத்திருந்தன அந்த நாடுகள். விடுவார்களா? புரட்சி படைகளுக்கு ஆதரவாக நேட்டோ என்னும் நேச நாட்டு படைகளை லிபியாவிற்குள் அனுப்பி வைத்தனர். தங்களிடம் உள்ள நவீன ஆயுதங்களை அங்கே கொண்டு குவித்தனர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கடாபியை பதவி விலகக் கோரி தொடங்கிய புரட்சி படைகளின் முழக்கம் நேட்டோ படைகளின் ஆதரவோடும் மக்கள் சக்தியின் ஆதரவோடும் போரை தொடங்கின. கடாபியும் அதற்கு சளைத்தவர் இல்லைதான். கூலிப்படைகள் மற்றும் தனது இராணுவத்தின் உதவியோடு போரை எதிர்கொண்டார். தனது நாட்டிற்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளை எதிர்த்து மரணிக்கும் வரை போராடுவேன், இந்த போராட்டத்தில் வெல்வேன் அல்லது வீரமரணம் அடைவேன் என்று சபதம் எடுத்தார். லிபியா முழுவதும் சண்டை, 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 எங்கு பார்த்தாலும் சண்டைதான். நகரங்களும் கிராமங்களும் மளமளவென புரட்சி படைகள் மற்றும் நேட்டோ படைகளிடம் வீழ்ந்த வண்ணம் இருந்தன. இதனிடையே கடாபி மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றும் பதிவு செய்யப்பட்டது. இதனை அடுத்து ஜூலை மாதத்தின் இறுதியில் கடாபிக்கு எதிராக பிடிவாரண்டு பிறப்பித்தது இந்த நீதிமன்றம். இது போன்ற ஒரு பரபரப்பான சூழலில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் அந்த நாட்டின் தலைநகரான ட்ரிபோலி நேட்டோ மற்றும் லிபியா புரட்சி படைகளின் வசமானது. வேறு வழியின்றி கடாபி அங்கிருந்து எங்கோ தப்பி ஓடி தலைமறைவு ஆனார். ஆனாலும் புரட்சி படைகள் அவரை விடாமல் துரத்தி கொண்டே இருந்தது. ட்ரிபோலியின் அபுசலீம் சிறைச்சாலையில் ஆயிரத்தி இருநூற்றி எழுபது மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டதாக அதிர்ச்சி தகவலை புரட்சி படையினர் வெளியிட்டனர். கடாபிக்கு எதிராக புரட்சியில் ஈடுபட்டவர்களை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து கொன்றவர்களின் எலும்புக்கூடுகள் எலும்புக்கூடுகளே இது என்றும் கூறப்படுகின்றது. இது போன்று கடாபியின் ஆட்சி காலத்தில் எவ்வளவோ பேர் கொல்லப்பட்டனர் என்பது அந்த ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம். ரசாயன ஆயுதங்களை பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டு ஆயுத கிடங்குகளை நேட்டோ மற்றும் புரட்சி படையினர் கண்டுபிடித்ததாகவும் ஒரு செய்தி. இதுவும் அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்தது. ஆடம்பர வாழ்க்கையில் லயித்து போய் கிடந்த லிபிய நாட்டு சர்வாதிகாரி உயிர் பிழைத்தால் போதும் என்று தப்பி ஓடி இருந்தது நகைப்பிற்கு இடமான ஒன்றே. தனது சொந்த ஊரான ஷிர்ட் அருகே தனது சிறு படையுடன் அவர் மறைந்து வாழ்ந்து வந்தார் என்பது பின்னர் கிடைத்த செய்தி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடமாக தன் சிறிய குழுவுடன் இடம் மாறிக்கொண்டே இருந்தார். அந்த இடங்களில் போருக்கு பயந்து மக்கள் தங்கள் வீட்டை அப்படி அப்படியே கைவிட்டுவிட்டு எங்கோ பாதுகாப்பு தேடி ஓடி சென்றிருந்தனர். அவ்வாறு திறந்து கிடந்த வீடுகளில் உண்பதற்கு ஏதாவது மிச்ச மீதி இருக்கிறதா என்று கடாவி தனது கடைசி நாட்களில் தேடி அலைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகின. ஒரு தேசத்தின் அதிபராகவும் சர்வாதிகாரியாகவும் பல ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒருவரின் நிலைமை இந்த அளவிற்கு கீழிறங்கி போனது பரிதாபத்திலும் பரிதாபம். கடைசியில் அக்டோபர் மாதம் இருபதாம் நாள் ஷிர்ட் நகர் அருகே தனது சிறிய குழுவுடன் புரட்சிப்படை நெருங்கி வருவதை அறிந்து தப்பி ஓட முயன்றபோது சிக்கிக்கொண்டார் கடாபி. மிக பெரிய குழாயினுள் சென்று அவர் மறைந்து கொண்டிருந்த போது நேட்டோ மற்றும் புரட்சி படையினர் அவரை சுற்றி வளைத்தனர். சற்று நேரத்தில் அவர்தான் லிபிய நாட்டை சுமார் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகாலமாக ஆண்ட சர்வாதிகாரி, தனக்குத்தானே மன்னர் பட்டம் சூட்டிக்கொண்ட கடாபி என்பதையும் தெரிந்து கொண்டனர். உயிருடன் எதிரிகளிடம் மாட்டிக்கொண்ட அவர் என்னை சுடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டதாக புரட்சிப்படை வீரர்கள் தெரிவித்தனர். ஆனாலும் கடாபியின் மீது தணியாத கோபத்துடன் இருந்த அவர்கள் அவரை ஒரு சராசரி திருடனை விடவும் கேவலமான முறையில் நடத்தி தாக்கியதோடு துப்பாக்கியால் சுட்டு கொன்றனர். தங்கத்திலான தங்கத்திலான துப்பாக்கி வைத்திருந்த ஒரு சர்வாதிகாரியை நாயை விடவும் கேவலமான முறையில் சாதாரண ஒரு புரட்சிப்படை வீரனால் சுட்டு கொல்லப்பட்டார். இத்துடன் கோபம் தணியாத எதிரிகள் அவரை இன்னும் கேவலப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இறைச்சி பத பதப்படுத்தப்படும் இடத்தில் அவரது சடலத்தை கிடத்தி மக்கள் அனைவரையும் சென்று பார்வையிடுமாறு செய்து அவமானப்படுத்தினர். அதன் பிறகு பெயர் சொல்லாத ஒரு இடத்தில் அவரது உடலை சமாதி வைத்ததோடு கடாபியின் வரலாறு முடிந்து போயிற்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.